ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய முன்னோர்கள் எந்த ஒரு நூலை இயற்றுவதற்கு முன்னால் இறைவனை வாழ்த்தி பாடிவிட்டுத்தான் அந்த நூல்களை இயற்றினார்கள். இது அவர்களுடைய மரபாக இருந்தது, இன்றளவும் தொடர்கிறது. உதாரணத்திற்கு பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள் முருகனை வாழ்த்தி தாமரை புரையும் காமர்ச்சேவடி பவழந்தன்ன மேனி திகழொளி கொன்று வைக்கும் உடுக்கை குன்றின் நெஞ்சுபக வெறிந்த வஞ்சுடர் நெடுவேல் சேவலங்கொடியோன் காப்ப ஏமவைகள் எய்தென்று உலகே என்று முருகப் பெருமானை வாழ்த்தி பாடிவிட்டுத்தான் இயற்றுகிறார் பாரதத்தை. புலிப்பாணி சித்தர் தன்னுடைய ஜோதிட நூலை எழுவத எழுதுவதற்கு முன்னால் தெய்வத்தை வாழ்த்தி காப்பு பாடல் பாடிவிட்டுத்தான் ஜோதிட நூலை இயற்றினார். புலிப்பாணி சித்தரின் பல ஜோதிட பாடல்களை நம்முடைய பதிவுகளிலே கண்டிருக்கின்றோம். இப்பதிவிலே அவர் பாடி அருளிய தெய்வ காப்பு பாடலை பற்றி காண உள்ளோம். ஆதி என்னும் பராபரத்தின் கிருபை காப்பு, அன்பான மனோன்மணியால் பாதங்காப்பு, சோதி என்னும் பஞ்சகர்த்தால் பாதம் காப்பு, சொற்பெரிய கரிமுகனும் கந்தன் காப்பு, நீதி என்னும் மூலகுரு முதலாய் உள்ள நிகழ்சித்தர் போகருட பாதங்காப்பு, வாதி என்னும் பெரியோர்கள் பதங்காப்பாக வழுத்துகிறேன் ஜோசியத்தின் வன்மைகேளே என்று முதல் பாடலாக பாடுகின்றார். இந்த பிரப பிரபஞ்சத்தின் மூல சக்தியாக இருக்கக்கூடிய ஆதிபரா சக்தியை, அவளுடைய கிருபையை வாழ்த்தி காக்கும்படி வேண்டுகின்றார். பிறகு மனோன்மணியை மனோன்மணி பாதங்களை வாழ்த்தி காக்கும்படி பாடுகின்றார். இந்த மனோன்மணியாகப்பட்டவள் லலிதா சகஸ்ரநாமத்திலே வரக்கூடிய ஆறு ஆதார தேவதைகளும் உள்ளடக்கியவள் இந்த மனோன்மணி என்கின்ற தேவி. அனைத்து சித்தர்களுமே இந்த மனோன்மணி தெய்வத்தை வணங்கித்தான் சித்தி பெற்றார்கள் என்று பல நூல்களும் சொல்கின்றது.
மனதை கடந்த நிலையை அடைந்தவர்களால் மனோன்மணியை காண முடியும் என்று சித்தர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே மனதை கடந்தவர்களால் மட்டுமே உணர முடிகின்ற தெய்வம் மனோன்மணி. இந்த மனோன்மணியின் பாதம் காப்பு என்று பாடி ஐம்புலங்களுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய பஞ்சகர்த்தாளின் பாதம் காப்பு என்று பாடி கணபதி முருகன் காப்பு என்று வணங்கி நீதி என்னும் முதலாய் உள்ள நீதி என்னும் மூலகுரு முதலாய் உள்ள என்று பிரகஸ்பதி என்னும் வியாழ பகவானை போற்றி பாடுகின்றார். பொதுவாக சனீஸ்வரர் நீதி வழங்குவதிலே வல்லவர். கண்ணை கட்டியிருப்பார், ஒரு கையிலே கத்தி வைத்திருப்பார், ஒரு கையிலே தராசு வைத்திருப்பார். எதிரே நிற்பவர் யார் என்று பார்க்க மாட்டார். நீதியின்படி தீர்ப்பு வழங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே புலிப்பாணி சித்தர் நீதியின் வடிவமாக வியாழ பகவான் இருக்கின்றார் என்று சொல்கிறார். யமன் தர்மத்தின் வடிவினன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு இடம் கொடுக்காமல் நீதியின் பக்கம் நின்று தர்மத்தின் பக்கம் நின்று ஒருவருடைய உயிரை எடுப்பான். அவர்களுடைய ஆயுள் முடிந்த பிறகுதான் எடுப்பான். அவர்களுடைய காலம் நெருங்கிய பின் தன்னுடைய கடமை தவறாமல் உயிரை எடுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே நீதி என்னும் மூலகுரு முதலாய் உள்ள நிகழ்சித்தர் போகருட பாதங்காப்பு. மூலகுருவாக இருக்கின்ற வியாழ பகவான் முதல் நிகழ் சித்தரான போகர் வரையில் இருக்கக்கூடிய குருமார்களுடைய பாதங்களை காப்பாக வணங்கி, காக்கும்படி வணங்கி, இந்த நூலை பற்றி வாதிடப் போகும் பெரியோர்களின் பாதங்களை வணங்கி ஜோதிடத்தின் வன்மையை வழுத்துகின்றேன் என்று குறிப்பிடுகின்றார் முதல் பாடலிலே. இரண்டாவது பாடலிலே சக்தியே தயாபரியே ஞானரூபி சாம்பவியே மனோன்மணியே கபாலி சூலி முக்தியே வேதாந்த பரையே அம்மா முக்குணமே முச்சுடரே மாயாவீரி வெற்றியே மும்மூர்த்திகளுக்கருளாய் நின்ற வேணிகையே சாமலையே பொன்னே மின்னே சித்திடையே சோதிடமும் முன்னுரையா சின்மயத்தின் கணேசனுட காப்பாம் பாரே என்று முடிக்கின்றார்.
ஈசனுடைய ஒரு பாகமாக இருக்கக்கூடிய சக்தியை, மனோன்மணியை, சாம்பவியை, கபாலி சூலியை, மும்மூர்த்திகளுக்கு அருளாய் இருக்கின்ற வேணிகை. வேணிகை என்றால் தன்னுடைய கூந்தலை நன்கு பின்னி இருப்பவள் என்று பொருள். வேணிகை இவ்வாறு அவர் குறிப்பிடுவது அபிராமி அன்னையை. இவ்வாறு வணங்கி இறுதியாக கணேசனுடைய காப்பு, கணேசன் காப்பா, தன்னுடைய நூலை காப்பாராக என்று பாடி முடிக்கின்றார். அன்பர்களே, இப்பாடலின் மூலம் புலிப்பாணி சித்தர் வணங்கிய தெய்வங்களை நாம் அறிந்து கொண்டோம். பெண் தேவதைகளின் அருள் இல்லாமல் ஒருவரால் ஜோதிடம் ஜோதிடராக முடியாது என்பதை புலிப்பாணி சித்தருடைய அந்த பாடல்கள் விளக்குகின்றது. இதுபோல் மேலும் ஒரு ஆன்மீக பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.